வணக்கம். நான் பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன். ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் எண்பத்தி நான்காவது அவதார தினம். அவருடைய ஆன்மீக பணியும் சமுதாய பணியும் மக்களின் மனம் உயர்வுறுமாறு ஆற்றிய நற்பணிகளையும் நினைத்து பார்த்து அவருடைய திருவடியை நாம் போற்றுகின்றோம். பலமுறை அக்கோவிலுக்கு சென்று வந்தவன் என்கின்ற ஒரு மகிழ்வு எனக்கு உண்டு. அத்தோடு மட்டுமில்லாமல் அம்மா அவர்களை சந்தித்து பேசுகின்ற வாய்ப்பும், அவரே இருந்து நவராத்திரி தினத்தன்று என்னை பேசுமாறு பணித்து இருந்து கேட்டதையும் நான் பெருமிதமாக கருதி மகிழ்கிறேன். அத்தகைய பெருமை மிகுந்த ஆன்மீக குரு BangaruAdigalar அம்மா அவர்களுடைய இந்த எண்பத்தி நான்காவது அவதார தினத்திலே அவர் செய்த நற்காரியங்களை எல்லாம் நாம் நினைத்து பார்க்கிறோம். உலகெங்கும் இருக்கின்ற கோடிக்கணக்கான மக்களின் மனதிலே ஆன்மீக விதையை விதைத்த பெருமகனார் அவர்தான். கல்வி, பண்பாடு, மருத்துவம், அன்னதானம் என்று அனைத்திலும் மக்களை நிறைவு செய்த பெருமகனான் அவர்தான். அவர் தான் வாழ்ந்த காலத்திலே மக்களை செவ்வாடையிலே ஒருங்கிணைத்து அவர்களுக்கு கல்வியை தருவதற்கு கல்வி நிலையங்களை நிறுவி அன்றாடம் பசியோடு வருபவர்களுக்கு அன்னதானம் தந்துதவி கல்வி, மருத்துவம், ஆன்மீகம் என்று இத்தனையும் தந்ததோடு வருகின்ற அத்தனை தாய்மார்களுக்கும் சக்திமார்களுக்கும் அவர்களை அழைத்து கருவறைக்குள்ளேயே சென்று பணி செய்யுமாறு பணித்து உலகிற்கு ஒரு புதிய ஒளியை வழியை காட்டிய பெருமகனார் நம்முடைய ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்கள். அவருடைய நினைவை போற்றும் வகையில் அவர் செய்து வந்த அந்த நற்பணிகளை உலகெங்கும் இருக்கின்ற Adhiparasakthi மன்றத்தை சார்ந்த மக்கள் தொடர்வோம், பணியாற்றுவோம், தொண்டு செய்வோம். பசித்த வயிறுக்கு உணவு, வருந்தி வரும் இதயங்களுக்கு ஆறுதல் என்று எல்லா செயல்பாடுகளையும் அம்மா அவர்களுடைய வழியிலே நாம் தொடர்ந்து செய்வோம். அதுவே அவரை போற்றுகின்ற ஒரு செயல்பாடு.
எண்பத்தி நான்காவது அவதார தினத்தை போற்றி வணங்குகின்ற அத்தனை பேரையும் நாம் பாராட்டுவோம். அவரது அந்த பணிகளை நாம் தொடர்வதே நாம் அவருக்கு செய்கின்ற சமர்ப்பணம்.